வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் Tnmediait சேனலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் இன்னும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு கூட்டணிக்கான உடன்பாடே இல்லாமல் யார் வேட்பாளராக நியமிக்கிறது, இந்த கட்சிக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியிலையும் சரி, அதிமுக கூட்டணியிலையும் சரி, இல்லை பாஜக சைடும் சரி, அந்த கூட்டணி பிரச்சனையிலேயே இன்னும் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்க நேரத்தில் நாம் தமிழர் கட்சி அவங்க 20 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலே வெளியிட்டு தமிழ்நாடு அரசியல் களத்தையே வந்து ஒரு தேர்தலை நோக்கி பரபரப்பான ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அதாவது வேட்பாளர் பட்டியல் ரெடி பண்ணுற ஒவ்வொரு கட்சிகளும் ரெடி பண்ணிட்டு இருக்க தருணத்திலேயே இவங்க வந்து வேட்பாளர் பட்டியலையே வந்து வெளியிட்டாங்க. ஸோ 10 பெண் வேட்பாளர், 10 ஆண் வேட்பாளர்னு சொல்லி இப்போ பரபரப்பான உச்சத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் அழுத்திட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். முதலாவதாக அரக்கோணம் தொகுதி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அப்சியா நஸ்ரீன் அப்படிங்கக்கூடியவங்க நிற்கிறாங்க. அடுத்தது ஆரணி தொகுதியில் பிரகலாதா அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா விழுப்புரம் 2019 நின்றுருக்காங்க, விழுப்புரம் மக்களவை தொகுதியில் நின்றுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோன்னா ஆரணி சட்டமன்ற தேர்தலையும் போட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா கன்னியாகுமரியில் பார்த்தோன்னா மரியா ஜெனிஃபர், இவங்களை பற்றி நல்லாவே தெரியும். இவங்க ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க பார்த்தோன்னா வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணவங்க. அங்கேருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து இங்கே நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது கோயம்புத்தூரில் பார்த்தோன்னா கலாமணி, அவங்க ஆல்ரெடி பார்த்தோன்னா கவுண்டம்பாளையம், அதே கோயம்புத்தூருக்கு உட்பட்ட கவுண்டம்பாளையம் தொகுதியில் வந்து எம்எல்ஏவுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2021 நின்றவங்க இப்போ கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்காக நிற்கிறாங்க. அடுத்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து நிரஞ்சனா அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. நெல்லைங்கிற திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து பா சத்யா, அவங்க தான் வந்து பார்த்தோன்னா பாசறை, அதாவது மகளிர் பாசறையோட தலைவியாக இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில். ஸோ அவங்க தான் வந்து திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு பார்த்தோன்னா பா சீதா லட்சுமி நிற்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் நின்றவங்க இப்போ வந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு நிற்கிறாங்க. அடுத்து தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு பார்த்தோன்னா பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்து நிற்கிறாங்க. அடுத்தது நாகப்பட்டினம், இது வந்து ஒரு தனி தொகுதி. நாகப்பட்டினத்துக்கு பார்த்தோன்னா கார்த்திகாங்கிறவங்க நிற்கிறாங்க. அடுத்து மயிலாடுதுறையில் பார்த்தோன்னா மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர் காளியம்மாள், அவங்க வந்து ஆல்ரெடி போன 2019 வட சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நின்றவங்க. அதே மாதிரி பூம்புகார் எம்எல்ஏவுக்கு, பூம்புகார் தொகுதியில் எம்எல்ஏக்காக 2021 நின்றவங்க இப்போ மறுபடி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்காக நிற்கிறாங்க. அடுத்தது ஈரோடுக்கு பார்த்தோன்னா கார்மேகம் அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. அடுத்து கரூருக்கு பார்த்தோன்னா கருப்பையா அவர் நிற்கிறாரு. அடுத்து ஸ்ரீபெரும்புதூரில் பார்த்தோன்னா களஞ்சியம், சி களஞ்சியம், அவர் ஒரு மருத்துவர், அவர் நிற்கிறாரு. அடுத்து திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கு பார்த்தோன்னா ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. இவர் இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா கீழ்பெண்ணாத்தூர் அப்படிங்கிற எம்எல்ஏக்காக 2021 நாம் தமிழர் கட்சிக்காக கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்காக நின்றவர் இப்போ வந்து திருவண்ணாமலைக்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா நாடாளுமன்ற தொகுதிக்காக வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த திருவள்ளூர் தனி தொகுதிக்கு பார்த்தோன்னா ஜெகதீஷ் சுந்தர் அவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த தென்காசி தனி தொகுதிக்கு பார்த்தோன்னா இசை மதிவாணன் இவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கார். பயங்கரமான ஒரு பேச்சாளர் இவர். அடுத்தது நீலகிரி தனி தொகுதிக்கு பார்த்தோன்னா ஜெயக்குமார் விவசாயி அவர் வந்து என்ன பண்றாருன்னா நாடாளுமன்ற தொகுதிக்காக நியமிக்கப்பட்டிருக்காரு. பொள்ளாச்சிக்கு பார்த்தோன்னா மருத்துவர் சுரேஷ்குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த விழுப்புரம் தனி தொகுதிக்கு பார்த்தோன்னா பேச்சுமுத்து அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. வேலூருக்கு பார்த்தோன்னா முருகன் அப்படிங்கிறவங்க நியமிச்சிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக 40 தொகுதி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளில் 20 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. 10 ஆண் வேட்பாளர், 10 பெண் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடையே வந்து அரசியல் களத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதாவது தேர்தல் களத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. இன்னும் இதற்கு அவங்க வேட்பாளர் பட்டியலை நியமித்து ஒவ்வொரு இப்போ நியமிக்கப்பட்டிருக்க இந்த 20 பேரும் அவங்கவுங்க தொகுதிக்கு போய் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இன்னும் திமுக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ இல்லை பாஜக கூட்டணியோ இன்னும் வேட்பாளர் பட்டியல் நியமிக்கப்படலை. கூட்டணியில் ஒவ்வொரு கூட்டணிக்கு வந்து எத்தனை கூட்டணிக்கு கட்சி கூட்டணிக்கு எத்தனை வேட்பாளர் சீட்டு அப்படின்னு சொல்லி இன்னும் பிரிக்கப்படலை, பங்கு எவ்வளோன்னு கொடுக்கல. ஸோ இன்னும் எதுவுமே தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியல், வேட்புமனு தாக்கல் இந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்குள்ளார எதுவுமே நடக்காத சூழலில் இவங்க பரபரப்பாக 20 பேரை நியமித்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களுடைய தேர்தல் வியூகம் தான் இவங்கள ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. தனித்து களம் காணுதல். அடுத்தது பார்த்தோன்னா ஆணுக்கு பெண் சரிசமம்னு சொல்லி சரிசமமாக பிரிக்கிறது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதி அதிகமாக இருக்காங்க, இந்த ஜாதி பிரிவினரை நம்ம நியமிக்கலாம் அப்படின்லாம் வந்து நாம் தமிழரில் எப்பயுமே கிடையாது. ஒரு பொது தொகுதியில் பார்த்தோன்னா ஒரு ஆதி தமிழர், ஒரு ஆதி தமிழரை வந்து நியமிக்கிறதும், அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு பொது தொகுதியில் இல்லை வந்து பொது தொகுதியில் இந்த ஜாதி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதியில் உள்ளவங்களை நிற்க வைக்காம அங்கே தேர்டு ஃபோர்த்தாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டியை வந்து வேட்பாளராக நியமிக்கிறது, எல்லா ஜாதிக்குமே முக்கியத்துவம் தர மாதிரி வேட்பாளரை நியமிக்கிறது, இந்த மாதிரி ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இது திமுக கூட்டணியிலையோ இல்லை அதிமுக கூட்டணியிலையோ அந்த மாதிரி செய்யறதில்ல. ஒரு தொகுதி அப்படின்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அந்த ஜாதியில் இருக்கக்கூடியவங்களையே வேட்பாளராக நியமிக்கிறது. இப்படியே போய்கிட்டு இருக்கனால அந்த தேர்டு ஃபோர்த்து செகண்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கள வந்து முன்னெடுத்து நடத்துறது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோன்னா ஆணுக்கு பெண் சரிசமம், ஆணுக்கு பெண் சரிசமம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் வந்து ஆணுக்கு பெண் சரிசமம் அப்படிங்கிறது கொண்டு வரல. நம்ம அரசியலில் பார்த்தோன்னா ஒரு மினிஸ்டர் லெவலில் பார்த்தனாலும் சரி, இல்லை வந்து தொகுதிகளில் வந்து நியமிக்கக்கூடிய வேட்பாளர்லேயும் சரி, அதிமுகவோ திமுகவோ அந்த மாதிரி ஒரு தொகுதி வேட்பாளர்கள் பட்டியலில் அந்த மாதிரி கொண்டு வந்தது கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் பார்த்தோன்னா உள்ளாட்சியில் வந்து 50-50 கொண்டு வந்திருக்காங்களே தவிர ஒரு எம்எல்ஏவிலையோ எம்பிலையோ இன்ன வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே கொண்டு வந்து செயல்படுத்தப்படவில்லை. அதுலேயும் பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சி தான் முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மனப்பாங்கில் தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இளைஞர்களோட பட்டாளமும் இப்போ அதிகமாக நாம் தமிழர் கட்சி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இது எந்த அளவுக்கு பிரதிபலிக்க போகுது, இந்த 20 நாடாளுமன்ற வேட்பாளர்களும் எப்படி அவங்களுடைய தொகுதியில் வந்து மக்களை நோக்கி அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்க போகுது அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களை பொறுத்து தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு உயரப்போகுது, 7%ங்கிறது எந்த அளவுக்கு உயரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.